KPY Bala கிட்ட இறந்து போன அபிநய் ஒரு சத்தியம் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் உருக்கமா சொன்னதை பாலா ஃபாலோ பண்ண போறாராம். என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரபல நடிகரா ஒரு காலத்துல இருந்தவர் தான். துள்ளுவதோ இளமை அப்படின்ற படம் மறக்கவே முடியாது. தனுஷ் அவர்களை கண்டுக்காத அந்த உலகம் அந்த டைம்ல இவரை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. பட் என்ன பண்றது, சரியான பட தேர்வு இல்ல, சரியான கைடன்ஸ் இல்ல. அந்த ஒரு ரீசன்னால அவர் மொத்தமாவே நொடிச்சு போயிட்டாருன்னு சொல்லலாம். அப்படி இருக்க சமயத்துல கொஞ்சம் கொஞ்சமா யாரா அந்த பையன், என்னடா பண்ணிட்டு இருக்காரு, எப்படா எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்ற கேள்விகள்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு இல்லையா? ஹீரோவா ஆரம்பிச்சாரு. படங்கள் சூஸ் பண்ண தெரியாதனால ஹீரோ சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. அமெரிக்கா மாப்பிள்ளை, ஃப்ரெண்டு, குணச்சித்திர வேடம்னு நடிச்சிட்டு இருந்தாரு, மாடலிங் பண்ணிட்டு இருந்தாரு. இடையிடையே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ல டப்பிங் கூட பண்ணாரு. ஒரு நேரத்துக்கு மேல முடியல அப்படின்ற சமயத்துல எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்பதான் அவருக்கு கல்லீரல் அலர்ஜி வருது. கல்லீரல் அலர்ஜி வர அம்மா இறந்து போக மொத்தமா எல்லாம் முடங்குது. கல்யாண வாழ்க்கை இல்ல. தனிமையிலேயே கஷ்டப்பட்டு இருக்க சமயத்துல நிறைய பேர் உதவி பண்ணாங்க. தனுஷ் உதவி பண்ணாங்க, இன்னும் சிலர்லாம் உதவி பண்ணாங்க. அடுத்து KPY Bala அவரு வந்துட்டு இவருக்கு உதவி பண்ண முன் வர வீட்டுக்கு வாடகை கட்டினதுல இருந்து நிறைய உதவிகள் பண்றாரு. அந்த உதவியெல்லாம் வாங்கும்போது நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உன்கிட்ட சொல்றேன் பாலா, என்கிட்ட எதுவும் இல்லை, நான் கேட்டிருக்கேன், அதனாலதான் நீ உதவி பண்ற, உனக்கு அந்த மனசு இருக்கு, தயவு செஞ்சு நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாலும் சரி, நான் தேர்ந்து வந்தாலும் சரி, நான் நல்லா மாறினாலும் இல்லை இறந்து போனாலுமே ஒருத்தர் உதவின்னு கேட்டா பண்ணிரு, இல்லைன்னு தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் போது எனக்கு உண்மையிலேயே அழுகையே வந்துருச்சு. சீரியஸா இல்லைன்னு தானே கேட்குறாங்க, அந்த நேரத்துல உதவி பண்ணி தானே ஆகணும், நம்மளால முடிஞ்சது உதவி தானே, ஸோ அப்படி பண்றதுல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுல இருந்து ப்ராமிஸ் பண்ணிட்டு பாலா யார் உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சிருக்காராம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.